அந்நியன் படத்துல சொல்ற மாதிரி ஒரு அஞ்சு பைசா திருடினா தப்பா, ஐம்பது பேத்துக்கிட்ட திருடினா தப்பா, ஐநூறு பேத்துக்கிட்ட திருடினா தப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த பத்து ரூபாங்கிற விஷயம் கூட. ஏன்னா தமிழகத்தினுடைய நிதி சுமையை முழுவதுமாக முதுகெலும்பு கொடுத்து தூக்கி நிறுத்தி இருக்கிறதே இந்த tasmac தான். நேரடியா போய் அக்யூஸ் பண்றாங்க இடி. இதுல எங்க இருந்து மாட்டுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நேரடியாக முதல் குடும்பம் வந்து இதுல தொடர்புல இருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு நல்லா தெரியும். படம்னு சொல்லி நம்ம விமர்சிப்போம். ஆனா பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு தயாரிப்பு நிறுவனம் என்னன்னு சொல்லி கொடுப்பாங்க தெரியுமா, ஐநூறு கோடி ரூபாய் படத்தோட கலெக்ஷன், எழுநூறு கோடி ரூபாய் படத்தோட கலெக்ஷன் சொல்லி கொடுப்பாங்க. இது எல்லாமே பிளாக் மணி. இவங்களே பணம் போடுவாங்க, இவங்களே படம் எடுப்பாங்க. படம் எடுத்து முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா அதுல வந்து திராவிட சித்தாந்த கருத்துக்களையும் உள்ள சொருவி விட்டு படம் ஓடாது. அந்த ஓடாத படத்துக்கு ஐநூறு கோடி ரூபாய் ப்ராஃபிட், எழுநூறு கோடி ரூபாய் ப்ராஃபிட்னு கணக்கு காமிச்சு இவங்க கொண்டு வருவாங்க. இன்னைக்கு வந்ததுல இருந்து என்ன இருக்கு, எத்தனை tasmac இவர்கள் புதுசாக திறந்திருக்காங்க. நீங்க வளர்ச்சி அப்படின்னு சொல்ல பேசக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் வந்து எத்தனை பள்ளிக்கூடங்கள் திறந்தார், எத்தனை tasmac திறந்தாருங்கிற அந்த ரெண்டு கம்பேரிசனை வச்சு பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும் தமிழக ஆட்சியினுடைய லட்சணம். திருமாவளவன் குரூப்லாம் இருக்காங்க பாருங்க, இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தேசிய கொடி பேரணி நடந்துட்டு இருக்குது. அந்த கொடிய பேரணி நடத்தக்கூடாதுன்னு சொல்லி விசிகாரங்க வந்து சண்டை போடுறாங்க. இதுல எந்த மாதிரி ஒரு மனநிலை? தீவிரவாதிகள் அப்படிங்கறது வந்து துப்பாக்கி வச்சு சுடுறவன் மட்டும் கிடையாது. இந்த தேசத்துக்கு எதிராக பேசக்கூடியவர்கள், இந்த தேசத்தினுடைய பாதுகாப்புக்கு எதிராக பேசக்கூடியவர்கள், இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு எதிராக பேசக்கூடிய இவங்க எல்லாருமே தீவிரவாதி தான் மேடம். ஆடு மேய்த்தவரை ஐபிஎஸ் ஆக்குவது திராவிடம் அப்படின்னா இவர் ஏன் இன்னும் ஐபிஎஸ் ஆகாம இருக்காரு? நம்ம அறிவு இருக்கிற யார் வேணாலும் ஐபிஎஸ் ஆகலாம், அதுதான் முதல் விஷயம். இதுல திராவிடம் எங்க இருந்து வந்தது? மனோ தங்கராஜ் அவரோட வீட்டு பசங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஐபிஎஸ் ஆயிட்டாங்களா அவங்க வீட்டு பசங்க? இதே கருணாநிதி இவர் இவரெல்லாம் நேரடி தொடர்புல இருக்காரு, திராவிடத்தினுடைய நேரடியான கயிறை பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த கயிறை பிடிச்சிட்டு நேராவே அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பசங்களை வந்து ஐபிஎஸ் ஆக்க வேண்டியதானே?
T N digital twenty four நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் sabari selvan, பாஜக மாவட்ட செயலாளர், சேலம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். ஆஹ் சொல்லுங்க
தமிழகத்துல கடந்த இரண்டு நாட்களாக ed raid, tasmac நிறுவனமாகட்டும், திரைப்பட தயாரிப்பு, அப்படி பல தலைகள் வந்து இதுல வந்து சிக்கியிருக்காங்க. மெயினா திமுகவின் பெரிய குடும்பமும் இதுல கை காட்டப்படுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
மேடம். மொதல் விஷயம், இது ஏதோ இப்ப இது புது பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே அதை கொண்டு போறது ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. இது வந்து உண்மையிலே ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஏன்னா இது வந்து ஆரம்ப காலம் முதல் கொண்டே பாஜக வந்து தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தான். நாங்க சொல்றது என்னன்னா, ஆரம்பத்திலேயே இதுக்கு உண்டான அந்த மினிஸ்ட்ரியை நாங்க சொல்லும் போது பத்து ரூபா பாலாஜி அப்படின்னு சொல்லிதான் எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் கூட சொல்லி குறிப்பிடுவது நம்ம நிறைய இடத்துல பார்த்திருப்போம். இல்ல இந்த பத்து ரூபா வாங்கி இவர்கள் ஊழல் செய்த விஷயம் நமக்கு பார்க்கும்போது என்னப்பா ஒரு பத்து ரூபா தானப்பா வாங்கிட்டு போறான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண மக்கள் கூட அது ஒரு விஷயமா சொல்லுவாங்க. இது வந்து அந்நியன் படத்துல சொல்ற மாதிரி ஒரு அஞ்சு பைசா திருடினா தப்பா, ஐம்பது பேத்துக்கிட்ட திருடினா தப்பா, ஐநூறு பேத்துக்கிட்ட திருடினா தப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த பத்து ரூபாங்கிற விஷயம் கூட. ஏன்னா தமிழகத்தினுடைய நிதி சுமையை முழுவதுமாக முதுகெலும்பு கொடுத்து தூக்கி நிறுத்தி இருக்கிறதே இந்த tasmac தான். ஒரு ஒரு வருஷமும் பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் கோடி வருமானம், நாற்பத்தைந்தாயிரம் கோடி வருமானம், ஐம்பதாயிரம் கோடி வருமானம்னு ஒரு ஒரு ரேஞ்ச் வச்சு அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். இந்த வருஷம் அறுபத்தி ஏழாயிரம் கோடி டாஸ்மாகினுடைய வருமானம். சோ இந்த வருமானத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஆக்சுவலா இந்த வருமானம் வந்து இன்னும் அதிகம். இதை வந்து தமிழக அரசு எந்த அளவுக்கு முறைகீடு செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு அறுபதாயிரம் கோடி வருமானம் வருதுன்னா முப்பதாயிரம் கோடி ரூபாய் கிட்ட கிட்டத்தட்ட வருடமானா மட்டும் டாஸ்மாக்ல ஊழல் நடக்கிறது நமக்கு கண் கூட தெரியும். நார்மல் கால்குலேஷன் தான் மேடம். ஒரு சாதாரண ஒரு ஸ்கூல்ல இருக்கிற ஒரு டீச்சர் கிட்ட கேட்டீங்கன்னா, ஸ்கூல் டீச்சர் கிட்ட கேட்டீங்கன்னா, இல்ல கணக்கு நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டீங்கன்னா கூட்டி சொல்லிடுவான். ஒரு கடையில இன்னைக்கு எவ்வளவு வியாபாரம் ஆகுது, பத்து பத்து ரூபா சேர்த்து போட்டீங்கன்னா எவ்வளவு ஆகுது, இந்த கடையில எவ்வளவு வருமானம், ஒரு தாலுகாவுல இருக்கக்கூடிய tasmac கடைகளுடைய வருமானம், ஒரு மாவட்டத்துல இருக்க, இதெல்லாம் எடுத்து கூட்டி எடுத்து பாத்தீங்க அப்படின்னா தலை சுத்திரும். இன்னைக்கு இடி வந்து உள்ள வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா இது இங்க நேத்தா வரல, இது இந்தியால இருக்கக்கூடிய பல மாநிலங்களை நம்ம பார்த்தோம். அரவிந்த் கெஜ்ரிவால் கைதாகி உள்ள போயிருந்தாரு, இன்னொரு மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் கைதாகி உள்ள போயிருந்தாரு. இங்க தமிழகத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இடி ரிலீஸ் பண்ண ஒரு ரிப்போர்ட்ல வந்து ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஊழல் வந்து டாஸ்மாக்ல நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. இப்ப ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா பன்னெண்டு இடங்கள்ல இடி ரைட் நடத்திருக்காங்க. டாஸ்மாகினுடைய சீஃப் எக்ஸிகியூட்டிவ் அவர் வீட்டுல ரைட் நடத்திருக்காங்க. அந்த ரைட்ல பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல அவர் பேசிக்கிட்டு இருந்த அந்த சாட் ஹிஸ்டரிஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா திமுகவினுடைய முதல் குடும்பம், அதுவும் udhayanidhiக்கு வலதுகரமா இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து நேரடியா போய் அக்யூஸ் பண்றாங்க ஆஹ் இடி. இதுல எங்க இருந்து மாட்டுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நேரடியாக முதல் குடும்பம் வந்து இதுல தொடர்புல இருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு நல்லா தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் செந்தில் பாலாஜிங்கிற ஒரு மீடியேட்டரை வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த மீடியேட்டரை மாத்திருக்காங்க, அவ்வளவுதான். சோ முறைப்படி இங்க நடந்துகிட்டு இருக்கிறது, டாஸ்மாக்ல நடந்து நடந்துகிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஊழல். இந்த ஊழலுக்கு உண்டான எஃபெக்ட் வந்து அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். அதான் முதல் குடும்பம் தான் டைரக்டா இதுல வந்து முழுமையுமாக அவர்கள் வந்து சொந்தம் கொண்டாடுறாங்க, அதன் மூலியமாக அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம சொல்லலாம். இதுல பாத்தீங்கன்னா இந்த பிலிம் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உள்ள கொண்டு வந்ததே வந்து இந்த முதல் குடும்பத்தை சேர்ந்த udhayanidhi stalin, இப்ப இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர், அவர் வந்து அந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உள்ள கொண்டு போய், ஏன்னா பிலிம் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஈஸியா வந்து பிளாக் மணியை வந்து ஒயிட் மணியா மாத்தக்கூடிய ஒரு பெரிய வேலையை வந்து பிலிம் இண்டஸ்ட்ரி செஞ்சு கொடுக்கும். படமே ஓடாது, நமக்கு நல்லா தெரியும், படத்துல சுத்தமா கதை நல்லா இருக்காது, ஆஹ் மொக்க படம்னு சொல்லி நம்ம விமர்சிப்போம். ஆனா பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு தயாரிப்பு நிறுவனம் என்னன்னு சொல்லி கொடுப்பாங்க தெரியுமா, ஐநூறு கோடி ரூபாய் படத்தோட கலெக்ஷன், எழுநூறு கோடி ரூபாய் படத்தோட கலெக்ஷன் சொல்லி கொடுப்பாங்க. இது எல்லாமே பிளாக் மணி. இந்த பிளாக் மணியை வந்து ஒயிட் மணியா மாத்துறதுக்கு தான் பிலிம் இண்டஸ்ட்ரியை பயன்படுத்துறாங்க. இந்த பிலிம் இண்டஸ்ட்ரிங்கிறது வந்து ரொம்ப புனிதமான ஒரு விஷயமாக நிறைய இடத்துல பார்க்கப்படுது. ஏன்னா இதை வச்சுதான் படத்தை வச்சுதான் மேடம் நம்ம ஆஹ் கடவுளையே ஐடென்டிஃபை பண்ணோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம சொல்லலாம். கடவுளை வந்து நம்ம இவ்வளவு நாளா ஒரு கல்லா பார்த்தோம், ஒரு சிலையா பார்த்தோம், ஆஹ் கடவுள் நம்பிக்கை இருக்கவன் அதை கடவுளா பார்த்தோம். இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் இருக்கும்போது ஆஹ் அப்பா இது சிவ சிவபெருமானா இப்படிதான் இருப்பாரு, விஷ்ணு பகவானா இப்படிதான் இருப்பாரு. என்டிஆர் ஆட்சியை பிடிச்சதே அந்த சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைத்துதான் அரசியலை கூட நகர்ந்திருந்ததெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த பிலிம் இண்டஸ்ட்ரிய எந்த அளவுக்கு கெடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் வந்து திமுக அரசு நன்றாக காமிச்சது. அவர்கள் ஆட்சியில் இல்லாத போது பாத்தீங்கன்னா போன தடவை ஜெயலலிதா அம்மா ஆட்சியில இருக்கும்போது பத்து வருட காலம் வந்து பிலிம் இண்டஸ்ட்ரி நன்றாக இருந்தது, பல வெற்றி படங்கள் வந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இப்ப எல்லா பிலிம் இண்டஸ்ட்ரியிலையும் என்ன தெரியுமா, பிலிம் இண்டஸ்ட்ரி இவங்களே படம் போடுவாங்க, இவங்களே பணம் போடுவாங்க, இவங்களே படம் எடுப்பாங்க. படம் எடுத்து முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா அதுல வந்து திராவிட சித்தாந்த கருத்துக்களையும் உள்ள சொருகி விட்டு படம் ஓடாது. அந்த ஓடாத படத்துக்கு ஐநூறு கோடி ரூபா ப்ராஃபிட், எழுநூறு கோடி ரூபா ப்ராஃபிட்னு கணக்கு காமிச்சு இவங்க கொண்டு வருவாங்க. இது எல்லாமே இடி இப்ப புடிச்சிருக்காங்க. இது எலெக்ஷனுக்கு முன்னாடி, இது எலெக்ஷனை பேஸ் பண்ணி நடக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. இது நிச்சயமா கிடையாது. இது எலெக்ஷனை பேஸ் பண்ணி கிடையாது. தப்பு செஞ்சா தண்ணி குடிச்சுதான் ஆகணும், உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும், தப்பு செஞ்சவன் தண்டனையை அனுபவிச்சுதான் மேடம் ஆகணும். இந்த இடியினுடைய இந்த பன்னெண்டு இடங்கள்ல நடந்த வறுமை, இந்த அமலாக்கத்துறையினுடைய சோதனை இதோட நிற்க போவது கிடையாது. நிச்சயமாக கூடிய சீக்கிரம் வந்து முதல் குடும்பத்துக்கு இந்த சோதனையானது நேரடியாக செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. என்ன கேட்டீங்க அப்படின்னா தேர்தலுக்கு முன்பாகவே முதல் குடும்பத்திலிருந்து முக்கியமான இரண்டு நபர்கள் வந்து சிறை செல்வதற்குண்டான வாய்ப்புகள் வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கு. அது நடக்கும்னு தான் நாங்களும் நினைச்சிட்டு இருக்கோம். அது நிச்சயமாக நடக்கதான் போகுது.
இது முழுக்க முழுக்க udhayanidhi அவர்களுக்கு தான் சுத்து போடுது அப்படின்னு ஒரு சில கருத்து இருக்கே சார், அதை எப்படி பாக்குறீங்க?
இதுல சுத்து போடுறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை மேடம். இப்படி சுத்து போடுறதுல என்ன இருக்குது? நீங்க நீங்க தான் கரைப்படியாத கரங்கள், காந்தியினுடைய நேரடி வாரிசுகள்னு சொல்லி பேசிக்கிறீங்கல்ல. நாங்க வந்து ஆஹ் பொதுமக்களுக்காக வாழ்றோம், நாங்க வந்து சமூக நீதியை காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உங்க மேல கரை இல்லாம நீங்க எப்படி மாட்டுறீங்க? அதான் விஷயம். இதுல சுத்து போடுறதுக்கு என்ன இருக்கு? உங்க மடியில கனம் இல்ல அப்படின்னா நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? உங்க மடியில கனம் இருக்கு அப்படிங்கறதுனாலதான் பொத்திக்கிட்டு இருக்கிற சொல்ற வேலை எல்லாத்தையுமே செஞ்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு டாஸ்மாகினுடைய சீஃப் எக்ஸிகியூட்டிவ் வீட்டுல போய் ரைடு நடந்து உண்மையிலேயே அங்க எதையுமே பிடிக்க முடியல அப்படின்னா tasmac அந்த எக்ஸிகியூட்டிவ் வந்து எதுக்குமே பயப்பட மாட்டார். அடிச்சு பிடிச்சி காலையில பத்து மணிக்கு ஆபீஸ் இடி ஆபீஸ்க்கு வெளியில போய் நிக்க வேண்டிய காரணம் என்ன? போய் மாட்டினாலும் கடைசியா நான் சொல்றேன் பாருங்க, ஒருவேளை இது மாட்டுச்சுன்னா கூட அவர்கள் திசை திருப்பி யாரையாவது பலிகடாவாக அங்க மாற்றுவதற்கு தான் முயற்சி செய்வார்களே ஒழிய இந்த பெரிய குடும்பத்துல இருந்து உள்ள கொண்டு வரதுக்கு முடியாத வேலைகளை என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதை செய்வாங்க. ஆனா இடி சாதாரணமா விடாது. நிச்சயமாக அவர்கள் தூக்கணும் முடிவு பண்ணாங்கன்னா நிச்சயமாக தூக்கிடுவாங்க. இதுல சுத்து போடுறதுக்கெல்லாம் அங்க எதுவுமே கிடையாது. சுத்து போடுற அளவுக்கு நீங்க வச்சிருக்கிற வள்ளல, நீங்க செய்யக்கூடிய ஆட்சியினுடைய வள்ளலை தான் இங்க காட்டுதே ஒழிய இதுல சுத்து போடுறதுக்கெல்லாம் ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை மேடம்.
இடி வந்து ஏற்கனவே ஆயிரம் கோடி டார்கெட் சொல்லிட்டாங்க, அதனாலதான் ஆள் பிடிக்கிறதுக்காக இப்படி பண்றாங்கன்னு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஐயோ, நான் சொல்றது என்னன்னா ஆயிரம் கோடிங்கிறதே நாங்க நம்பல. இடி வந்து சொல்லக்கூடிய அந்த ஆயிரம் கோடிங்கிறதையே நான் குறைச்சி மதிப்பிடுறேன். ஏன்னா வெறும் ஆயிரம் கோடி ஊழல் செய்யற அளவுக்கு திமுக ஒன்றும் தரந்தாழ்ந்து போயிடல. அவர்கள் செஞ்சாங்க அப்படின்னா ஊழல்னு செஞ்சாங்கன்னாவே குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடிக்கு ஊழல் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு கட்சி. நீங்க ஆயிரம் கோடின்னு சொல்லி திமுகவை தயவு செஞ்சு அசிங்கப்படுத்தாதீங்க. நாங்க இடியவே நாங்க என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, என்னப்பா வெறும் ஆயிரம் கோடி தான் பிடிச்சிங்களா, ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் மட்டும்தான் உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சுதா, இடி இன்னும் முழுமையாக வேலை செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே நாங்க யோசிக்கிறோம். இதுல இந்த ஒரு ஒரு ஆளை பலி கொடுப்பதற்காக இங்க பேசக்கூடிய விஷயம் கிடையாது. இது திமுகவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஊழல். அவர்களுக்கு மெயின் முதுகெலும்பே பாத்தீங்கன்னா இந்த tasmac தான். நான் கருப்பு கொடி பிடிச்சாலும் நம்ம பார்த்திருப்போம், டாஸ்மாக மூடணும், ஆஹ் இந்தியாவிலேயே அதிக விதவைகள் இருக்கக்கூடியது வந்து தமிழகத்துலதான் இருக்காங்க, இளம் விதவைகள் இருக்காங்கன்னா அந்த கனிமொழி சொன்னதெல்லாம் நம்ம நன்றாக பார்த்திருப்போம். இன்னைக்கு வந்ததுல இருந்து என்ன இருக்கு, எத்தனை tasmac இவர்கள் புதுசாக திறந்திருக்காங்க. நீங்க வளர்ச்சி அப்படின்னு சொல்ல பேசக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் வந்து எத்தனை பள்ளிக்கூடங்கள் திறந்தார், எத்தனை tasmac திறந்தாருங்கிற அந்த ரெண்டு கம்பேரிசனை வச்சு பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும் தமிழக ஆட்சியினுடைய லட்சணம்.
சார், நம்ம நாட்டுல ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்துச்சு, ஆபரேஷன் சிந்தூர். அது வந்து அந்த நிலையில வந்து ஆல் பார்ட்டி டெலிகேஷன்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்தியா வந்து தீவிரவாதத்திற்கு ஜீரோ டாலரன்ஸ். இதுல வந்து தமிழ்நாடு ரெப்ரசன்ட் பண்ற விதமா கனிமொழி அவர்கள் இருக்காங்க. இதை பற்றி நீங்க
ஆஹ் இது மேடம், கவர்மெண்ட் சைட்ல இருந்து எப்பவுமே இந்த எம்பிஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உண்மையிலேயே வந்து மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்தியாவினுடைய பலம் வந்து உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் எல்லாமே தெரிஞ்சிருப்பாங்க. நம்ம நாட்டுக்குள்ள பூந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமகன்கள்ல கண்ணுக்கு முன்னாடியே ஹிந்து பெண்களுடைய குங்குமத்தை அழித்து சென்ற தீவிரவாதிகளுக்கு அதே பாணியில ஆபரேஷன் சிந்தூருங்கிற பேர்லயே பாரத பிரதமர் பதிலடி கொடுத்தாரு. உலக நாடுகள் எல்லாமே திரும்பி பார்த்தது. கெஞ்சி காலில் உழுவாத குறையா அவர்கள் வந்து இந்த ஆபரேஷனை நிறுத்த சொல்லி ஆஹ் அமெரிக்கா கிட்ட பைசல் போய், நம்ம அமெரிக்கா சொல்லி எல்லாம் நம்ம நிறுத்தல, இதுக்கு வேற ஒரு உள்காரணமும் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அணு உலைகள் மீது இந்தியா வந்து தாக்குதல் நடத்தி விட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா நியூக்ளியர் எமர்ஜென்சி பாகிஸ்தான்ல டிக்ளேர் பண்ணாங்க. டிக்ளேர் பண்ணதுக்கு ரீசன் என்ன, இந்தியாவினுடைய ஏவுகணை அங்க இருக்கக்கூடிய நியூக்ளியர் ரியாக்டர்ல பாதிப்படைஞ்சிருச்சு. சோ அந்த பாதிப்புனால மட்டும்தான் பொதுமக்கள் பாதிக்க கூடாதுன்னு ஒரே விஷயத்துக்காக மட்டும்தான் இந்திய தேசம் வந்து அந்த தாக்குதலை நிறுத்தினாங்க. அதுலயே பாகிஸ்தான் வந்து நிலை குலைஞ்சு போயிருக்கு. இதுல விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உலக நாடுகள் எல்லாத்துக்குமே வந்து இங்க நடந்திருக்கக்கூடிய இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து சொல்ல வேண்டிய கடமைகள் இருக்கு. இப்ப பாஜக கிட்ட எங்க கிட்ட வந்து ஒரு எப்படி கூட்டி வச்சு பாத்தீங்கன்னா எங்க கிட்ட ஒரு முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது எம்பி இருக்காங்க கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையோட சேர்த்து. எங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லி உண்மையில நாங்க நினைச்சோம் அப்படின்னா, நாங்க எங்களுடைய எம்பிக்களையே எல்லா எல்லா நாட்டுக்கும் அனுப்பிவிட்டு அங்க போய் விளக்கம் சொல்லுங்க அப்படின்னா அவர்கள் வந்து எங்களை பெருமையாக பேசக்கூடிய ஒரு இதா இருப்பாங்க. உங்களுடைய தேசப்பற்றும் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்கு. இப்ப கனிமொழி அவர்களுக்கு வந்து ரஷ்யா போறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆமா கிடைச்சிருக்கு, கொடுத்துருக்காங்க. ஏன்னா பாஜக வந்து அனைத்து எம்பிக்களுக்குமே சரிசமமான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும். இதே காங்கிரஸ் ஆட்சி இருந்திருந்தா இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நிச்சயமாக நடக்காது. இதெல்லாம் நடக்கவே நடக்காது. இது வந்து பாஜக சமூக நீதினு காப்பாத்துறாங்கல்ல, இந்த சமூக நீதியை காப்பாத்துறது பாஜக மட்டும்தான் காப்பாத்துது. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகள்லாம் நடக்குது. அட்லீஸ்ட் கனிமொழிக்கு இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, அவர்கள் போய் ரஷ்யாவுக்கு போய் இந்தியாவை விட்டு கொடுக்காம பேசுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில நாங்க அனுப்புறோம். அந்த நம்பிக்கையை அவங்க காப்பாத்துவாங்கன்னு நாங்க நினைக்கிறோம்.
பகல்காம் தாக்குதலுக்கே மிகப்பெரிய காரணம் வந்து பீகார்ல வரக்கூடிய எலெக்ஷன் தான், அதனாலதான் பாஜக திட்டமிட்டு செஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு. இதை பத்தி என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா, பாஜகவினுடைய எம்பி எம்எல்ஏவும் துப்பாக்கி எடுத்துட்டு போய் அங்க பகல்காம்ல இருக்கக்கூடிய பெண்களுடைய கணவர்களை எல்லாத்தையும் சுட்டு கொன்னாங்களா? எல்லாம் பைத்தியக்காரத்தனமான கேள்வி மேடம். இந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பேசுறவன் ஆயிரத்தி எட்டு விஷயம் பேசுவான். சோசியல் மீடியால பேசுறவன் இருக்கான், ஆஹ் நீங்க லைவ்ல மேடையை போட்டுக்கிட்டு சும்மா பேசுறவன் நிறைய பேர் இருக்கான். இதெல்லாம் விஷயம் என்ன தெரியுமா, தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எந்த காலத்திலையும் எந்த நாடுமே யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அங்க நடந்திருக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருமே ஒத்துக்கிறாங்க, அது தீவிரவாத தாக்குதல் தான். தீவிரவாத முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தி இருக்கு. அது மட்டும் கிடையாது, அந்த தீவிரவாதிகளை ஐடென்டிஃபை பண்ணி அதுல வந்து ஏற்கனவே பாகிஸ்தானுடைய உளவுத்துறையில வேலை பார்த்த ஒரு லெப்டினன்ட் ஜெனரல் அதுல வந்திருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்தியா ஐடென்டிஃபை பண்ணி உலக நாடுகளுக்கு சொன்னதுக்கு அப்புறம் மட்டும்தான் இந்தியா போய் தாக்குதலே நடந்துச்சு. இல்லைன்னா பத்தாம் பொதுவா போயெல்லாம் பாகிஸ்தானுக்குள்ள போய் தாக்குதல் நடத்த முடியாது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருந்து இங்க இருந்து தீவிரவாதிகள் வராங்க. ஒரு ஒரு தடவையுமே போய் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்புல இருந்து நமக்கு தீவிரவாதிகள் வருவான், நம்ம ஒரு இருபது பேரை கொண்டுட்டு போயிருவான், நாங்க போய் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்திக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்காங்களா? அதெல்லாம் நடக்காது. இதெல்லாம் இந்த பத்து வருட காலங்கள்ல இந்தியா வேற லெவல்ல மாறிடுச்சு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நடந்திருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்திருக்கு. கார்கில் யுத்தம்லாம் நமக்கு நன்றாக தெரியும், ரெண்டு மாசம் நீடிச்ச சண்டை அது வாஜ்பாய் பீரியட்ல. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. பாகிஸ்தான் அன்னைக்கு ரெண்டு மாசம் நீடிச்சு பாகிஸ்தானுக்கு என்ன ஒரு பாதிப்பு வந்ததோ அதே பாதிப்பு வெறும் ரெண்டே நாள்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தந்துட்டாரு. ஏன்னா இந்தியாவினுடைய வளர்ச்சி அந்த அளவுக்கு இருக்கு. சொல்ல போச்சு அப்படின்னா இந்தியாவினுடைய வளர்ச்சியை நம்மளாம் முழுசா காட்டவே இல்லை. நம்ம பிரம்மாஸ் ஏவுகணையை பயன்படுத்தல, நம்ம தேஜாஸை மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கோம். நம்ம எஃப் சிக்ஸ்டீன் அடிக்கிறதுக்கு நம்ம ரஃபேல்லாம் அதிகமா பயன்படுத்தவே இல்லை மேடம். நம்மளுடைய முழு சக்தியை பயன்படுத்தி இருந்தா பாகிஸ்தான் காணாம போயிருக்கோம். ஆனா நம்ம நமக்கு சொல்லலாம், நம்ம ஏன்பா நீங்க போய் போர் நடத்தி போய் பாகிஸ்தானை போய் என்ன நடத்தல, முழுசா புடிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நாளை காலையில நீங்க சொன்னீங்க அப்படின்னா ராணுவத்துல இருக்கக்கூடிய மூணு தளபதிகளும் நாளை காலைல போய் இஸ்லாமாபாத்துக்கு போய் சேர்ந்துருவாங்க. மூணு பேரும் அடிச்சு நவுத்திட்டு நாங்க இஸ்லாமாபாத்துக்கு அடுத்த நாள் காலையில இருபத்தஞ்சு கோடி பேருக்கு நம்ம தான் சோறு போடணும். பாகிஸ்தானினுடைய இருக்கக்கூடிய நிதி பற்றாக்குறை, அங்க இருக்கக்கூடிய உணவு பற்றாக்குறையும் சேர்ந்து தீர்க்க வேண்டிய பிரச்சனை வந்து இந்தியா கைக்கு வந்து மாறிக்கும். சண்டையை ஆரம்பிக்கிறது ரொம்ப ஈஸி, ஆனா சண்டையை நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். உக்ரைனால நிறுத்த முடிஞ்சதா? ரஷ்யாவால நிறுத்த முடிஞ்சதா? முடியவே முடியாது. இஸ்ரேலால இன்ன வரைக்கும் நிறுத்த முடியல. இன்னும் ஹமாஸ் தாக்குதல் நடந்துகிட்டு தான் இருக்கு. சண்டை நடந்துகிட்டே இருக்கும். இந்த சண்டையை ஆரம்பிப்பதும் ஒரு கலை, சண்டையை நிறுத்துவதும் ஒரு கலை. அந்த கலையை உண்மையிலே தெரிந்தவர் நரேந்திர மோடி. இப்படிப்பட்ட ஒரு தலைவர் நமக்கு கிடைச்சிருக்கும் போது நீங்க வந்து அவரின் மீது குறை சொல்வதற்காக வந்து பாஜக காரர்கள் பாஜக காரர்கள் என்ன பண்ணாங்க, நாங்க தான் துப்பாக்கி எடுத்துட்டு போய் சுட்டமா அங்க இருக்கிறவங்களா? எல்லாம் பைத்தியக்காரத்தனமான கேள்வி மேடம். அவன் பேசுறவன் பேசிட்டு போறான், இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருக்கும்.
சார், நம்ம நாட்டுக்குள்ளேயே பலர் வந்து இப்போ சோசியல் மீடியா இன்ஃபுளுசராக இருக்கட்டும், பாகிஸ்தானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இந்தியாவை உளவு பார்த்ததாக சிக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டிலும் சிலர் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுற மாதிரி இருக்கு. அவங்க அந்த அதை பற்றி என்ன கருத்து சார்?
மேடம் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க இருக்கிறதுலயே நான் சொல்றது என்னன்னா, நம்ம இவ்வளவு நாளா என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, தீவிரவாதிகள் வந்து பாகிஸ்தான்ல இருந்து வரான், ஆப்கானிஸ்தான்ல இருந்து வரான்னு நினைச்சிட்டு இருக்கோம். இருக்கிறதுலயே மிகப்பெரிய தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழகம் வேறு மேற்கு வங்காளமா தான் இருக்கு. இந்த தீவிரவாதம் அப்படிங்கிறது வந்து துப்பாக்கி எடுத்துட்டு வந்து சுடுறது மட்டும் தான் கிடையாது. இது மட்டும் தான் தீவிரவாதம்ங்கிற ஒரு விஷயம் கிடையாது. இதையும் தாண்டி இருக்கக்கூடிய தீவிரவாதம் என்னன்னா, இந்த தேசத்துக்கு எதிராக பேசுவது, இந்த தேசத்தினுடைய பாதுகாப்புக்கு எதிராக பேசுவது, இதெல்லாம் உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு தீவிரவாதம். இங்க இருக்கக்கூடிய தமிழகத்துல இருக்கக்கூடிய சுந்தரவல்லியாக இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா, எதுக்குப்பா போர் நடத்துறீங்க, எதுக்குப்பா இது பண்றீங்க, அவன் தெரியாம சுட்டுட்டு போயிட்டான், இதெல்லாம் தெரியாம சுட்டுட்டு போற விஷயம், இதெல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது மேடம். இந்த திருமாவளவன் குரூப்லாம் இருக்காங்க பாருங்க, இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தேசிய கொடி பேரணி நடந்துட்டு இருக்குது, அந்த கொடிய பேரணி நடத்தக்கூடாதுன்னு சொல்லி விசிகே காரங்க வந்து சண்டை போடுறாங்க. இதெல்லாம் எந்த மாதிரி ஒரு மனநிலை? இதெல்லாம் இந்த தேசத்துக்கு எதிராக நீங்க பேசுறீங்கன்னு இல்ல, சுதந்திரம் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த சுதந்திரத்துக்கு எதிராக, இந்திய தேசத்தினுடைய கொடிக்கு எதிராக நீங்க பேசக்கூடிய விஷயங்கள்லாம் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நீங்க தமிழகத்துல சொல்றீங்கல்ல, முதலமைச்சர் முத நாளே சொன்னாரு இந்த போர் ஆரம்பிக்கும் போதே, பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நாங்க உறுதுணையா இருப்போம், தமிழகம் வந்து என்னைக்குமே உறுதுணையா இருக்கும், இந்த போர்ல வந்து உறுதுணையா இருக்கும். உறுதுணைங்கிற வார்த்தைக்கு என்ன மேடம் அர்த்தம்? இங்க தேசத்துக்கு எதிராக பேசக்கூடியவங்களை புடிச்சு ஜெயில போடுங்க, திருமாவளவனை புடிச்சு உள்ள போடுங்க, சுந்தரவல்லியை புடிச்சு உள்ள போடுங்க. அவங்க நீங்க எதுவுமே பண்ண முடியாது, நீங்க இவங்க எல்லாம் எதுவுமே செய்ய மாட்டாங்க, நம்ம இஷ்டத்துக்கு நம்மளுடைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கலாம், சோசியல் மீடியா தானே, கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தானே அவங்க சொல்றாங்க. ஒண்ணு வேணாம், பாஜக காரங்க இப்ப நாங்கெல்லாம் இன்டர்வியூ கொடுக்குறோம், நாங்க சோசியல் மீடியால போஸ்ட் போடுறோம், ராத்திரி இதுல ஏதாவது ஒரு விஷயம் தப்பா இருக்கு அப்படின்னா எங்களை தூக்கணும்னு கரை கட்டி தூக்குனா ராத்திரி ரெண்டு மணிக்கு வந்து எங்களை தூக்கிட்டு போயிடுறாங்க. எங்களுக்கு நன்றாக தெரியும், நாங்களாம் அனுபவிச்சிருக்கோம் இந்த விஷயங்கள்லாம். எங்க எங்க பேரம்பாடியில இருக்கவங்களாக இருக்கட்டும், மாநிலத்துல இருக்கவங்களா இருக்கட்டும், நிறைய பேர் இதுல அனுபவிச்சிருக்காங்க. நைட் ரெண்டு மணிக்கு வந்து தூக்குவான். உங்களால உங்க கட்சிக்கு எதிராக, இந்த தமிழக அரசுக்கு எதிராகவோ ஏதாவது ஒரு விமர்சனங்களை நாங்கள் வைத்தால் இரவோடு இரவாக வந்து எங்களை கைது செய்வதற்கு தெம்பும் திராணியும் இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தேசத்துக்கு எதிராக பேசக்கூடிய நீ இவரும் அதே நாட்டுல தான் இருக்காரு, இவரும் அதே இந்தியால தானே இருக்காரு. இவரு ஏதாவது பாகிஸ்தான்ல இருக்காரா, இலங்கையில இருக்காரா, மாலத்தீவுல உட்கார்ந்துருக்காரா? இவரு இந்தியால தான் மேடம் இருக்காரு. இந்த தேசத்துக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஸ்டாலினுக்கு என்ன அச்சம், என்ன பயம்? அதுக்கு முதுகெலும்பு கிடையாது. அதுதான் முதல்ல நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். தேசத்துக்கு என்னைக்குமே பிரிவினைவாதம் பேசக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கக்கூடியது வந்து மேற்கு வங்கத்திலையும் தமிழகத்திலையும் தான். என்னை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதிகள் அப்படிங்கறத வந்து துப்பாக்கி வச்சு சுடுறவன் மட்டும் கிடையாது. இந்த தேசத்துக்கு எதிராக பேசக்கூடியவர்கள், இந்த தேசத்தினுடைய பாதுகாப்புக்கு எதிராக பேசக்கூடியவர்கள், இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு எதிராக பேசக்கூடிய இவங்க எல்லாருமே தீவிரவாதி தான் மேடம் என்னை பொறுத்த வரைக்கும்.
திமுகவை சேர்ந்த மனோ தங்கராஜ் அவர்கள் ஆடு மேய்த்தவரை ஐபிஎஸ் ஆக்கியது திராவிடம், ஐபிஎஸ்ஐ மீண்டும் ஆடு மேய்க்க வைத்திருக்கிறது பிஜேபி ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் அப்படின்னு சொல்லியிருக்கார் சார். இதுக்கு உங்கள் கருத்து?
ஆடு மேய்த்தவரை ஐபிஎஸ் ஆக்குவது திராவிடம் அப்படின்னா இவர் ஏன் இன்னும் ஐபிஎஸ் ஆகாம இருக்காரு? இதுல விஷயம் ரொம்ப சிம்பிள் தான் மேடம். அறிவு இருக்கிற யார் வேணாலும் ஐபிஎஸ் ஆகலாம், அதுதான் முதல் விஷயம். இதுல திராவிடம் எங்க இருந்து வந்தது? இதுல விஷயம்லாம் அது கிடையாது. இப்ப ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் திறந்தது காமராஜர். இவங்க பீரியட்ல ஏதாவது ஸ்கூல் காலேஜஸ் ஏதாவது திறந்தாங்களா? இதெல்லாம் ரொம்ப இதுல கேவலமான ஒரு விஷயம் மேடம். இந்த மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து ஏற்கனவே பாத்தீங்கன்னா கொழுப்பு திருடினாருங்கிற ஒரு பேச்சுலதான் அவர் வந்து அமைச்சர் பதவியில இருந்து தூக்கி ரொம்ப நாள் கூப்புல உட்கார வச்சிருந்தாங்க. இப்ப கையில காலில் விழுந்து மீண்டும் அமைச்சராயிருக்காரு. அவர் திருப்பி மீண்டும் அமைச்சர்ல இருந்து பொறுப்பு இறக்குவதற்கு உண்டான வேலைகளை வந்து மனோ தங்கராஜ் அவருக்கு அவரே பாத்துக்கிறார். சொந்த செலவுல சூனியம் வாங்கல, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வச்சுக்கிறாரு. இன்னும் திராவிடம் தான் தமிழகத்தை தூக்கி நிறுத்தின மாதிரி இவரு மனோ தங்கராஜ் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப கேவலமான விஷயம். இவர்கள் வந்து படிக்க வைத்தது காமராஜர், குடிக்க வைத்தது கருணாநிதி. இதை தாண்டி வேற என்ன திராவிடம் செய்து கொடுத்தது அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்க. நாங்க என்ன சொல்றோம், இவர்கள் இவர்களுடைய சாதனைகளா அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாம் மேம்பாலம் கட்டி விட்டுருக்காரு, ரோடு போட்டு கொடுத்துருக்காரு. ஆமா, ரோடு போட்டா கமிஷன் உண்டு, மேம்பாலம் கட்டினா கமிஷன் உண்டு, அரிசி கடத்தினா கமிஷன் உண்டு, சக்கரை கடத்தினா கமிஷன் உண்டு. இதை தாண்டி திராவிடம் செய்திருக்கக்கூடிய சாதனை என்ன? தமிழகத்துல ஒரு குறிப்பிட்ட சில வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல எவனா சாராயங்கிறேன் குடிச்சான் அப்படின்னா தலையில முக்காடு போட்டுட்டு வருவான். ரொம்ப தூரம் போவானா மேடம், ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் குடிப்பவன் ஊருக்கு தெரியாம குடிச்சிட்டு வீட்டுக்கு போய் படுத்துடணும்னு நினைப்பான். இன்னைக்கு அப்படி கிடையாது. நீங்க குடிக்கல அப்படின்னா அது வந்து உங்களை வந்து ஒரு பெரிய தேச துரோக குற்றம் மாதிரி வந்து தமிழகத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மாதிரியே இவர்கள் தமிழ்நாட்டுல உரு உருவாக்கி வச்சிருக்காங்க. சாயங்காலம்னா tasmac பக்கம் நீங்க அந்த பக்கம் வண்டியில கிண்டியில போகும்போது அப்படியே பாத்தீங்கன்னா தெரியும், அந்த அங்க இருக்கக்கூடிய கூட்டங்களை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அவன் கஷ்டப்பட்டு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உழைச்சு உழைச்ச பணத்தை அப்படியே கொண்டு போய் tasmac ல கொட்டி வீட்டுல இருக்கிற பொண்டாட்டி புள்ள கஷ்டப்பட்டாங்கன்னா, அவங்க சாப்பிட்டா என்ன, சாப்பிடலன்னா என்ன, குடும்பத்துக்கு எவ்வளவு கடன் இருந்தா என்ன, ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா, முந்நூறு ரூபா, நானூறு ரூபா வந்து அரசாங்கத்துக்கு மொய் எழுத வேண்டிய சூழ்நிலையில இந்த தமிழகத்தை கொண்டு போய் விட்டதை தவிர திராவிடம் தமிழகத்துக்கு செய்தது என்ன? இவர்கள் வந்து படிக்க வச்சாங்க, annamalai யை வந்து ஐபிஎஸ் படிக்க வச்சாங்க. அவரு யூபிஎஸ்சியில மார்க் வாங்கினாரு போனாரு. அவரு ஏற்கனவே ஐஐஎம்ல மிகப்பெரிய ஒரு பர்சன்டேஜ்ல வாங்கியிருந்தாரு. இதெல்லாம் இதெல்லாம் திராவிடத்தினுடைய ஒரு இதா? சரி, ஐபிஎஸ் வந்து annamalai யை வந்து ஐபிஎஸ் ஆக்கியது வந்து திராவிடம்னு சொல்றாங்கல்ல, உங்க குடும்பத்துல இத்தனை பேர் இருக்காங்கல்ல, udhayanidhi யில இருந்து இன்பநிதியில இருந்து இத்தனை பேர் இருக்காங்கல்ல, நீங்களாம் ஏன் ஐபிஎஸ் ஆகல? நீங்களாம் ஐபிஎஸ் ஆக மாட்டீங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் மூளை வேணும், அறிவு வேணும், மண்டைக்கு மேல மூளையில ஏதாவது ஒரு விஷயமாவது இருக்கணும். அதெல்லாம் இல்லாம வந்து நீங்க எல்லாம் ஐபிஎஸ் ஆயிப்படலாம் அப்படின்னு ஒரு கனவுல எல்லாம் இருக்காரு அப்படின்னா, மனோ தங்கராஜ் அவரோட வீட்டு பசங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஐபிஎஸ் ஆயிட்டாங்களா அவங்க வீட்டு பசங்க? இதே கருணாநிதி இவர இவரெல்லாம் நேரடி தொடர்புல இருக்காரு, திராவிடத்தினுடைய நேரடியான கயிறை பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த கயிறை பிடிச்சிட்டு நேராவே அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பசங்களை வந்து ஐபிஎஸ் ஆக்க வேண்டியதானே. நீ முதல் விஷயம் என்ன தெரியுமா, படிப்பை கூட ஸ்ட்ரீம்லைன் பண்ணி வச்சிருக்கிறது வந்து பிஜேபி தான் மேடம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி வச்சிருக்கு. அப்படி இல்ல, இந்த நீட்டுங்கிற ஒரு விஷயத்தை வந்து தமிழகத்துல ரொம்ப தூக்கி வச்சுட்டு பேசுறாங்கல்ல, தயாநிதி மாறன் வீட்டுல இருக்கக்கூடிய பொண்ணோ பையனோ வந்து நீட் பாஸ் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அவங்களால டாக்டர் ஆக முடியல. உங்களால ஒரு இருநூத்தி நீட் நீட் பாஸ்னா என்ன தெரியுமா, மெரிட்ல எல்லாம் பாஸ் பண்ண சொல்ல மாட்டாங்க. ஒரு இருநூத்தி இருபது மார்க் இருநூத்தி முப்பது மார்க் கூட உங்களால எடுக்க முடியல, நீட்ல எடுக்க முடியல, ஐநூத்தி எழுபது மார்க் இருநூத்தி இருபது கூட எடுக்க முடியாத ஒரு ஆளை உங்களால இந்த நீட் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா, நீட்டுக்கு ரொம்ப நாளா திமுக அரசு வந்து ரொம்ப பிராண்டிங் ஸ்டிக்கரு, இது வந்து நீட் வந்து என்னமோ உலகத்துக்கு எதிரான ஒரு விஷயம். தயாநிதி மாறன் வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளால நீட் பாஸ் பண்ண முடியல. இருநூத்தி இருபது மார்க் தான் நீட்டோட பாஸ் மார்க். நீங்க ஐநூத்தி எழுபது எடுத்து மெரிட்ல போய் கவர்மெண்ட் காலேஜ்ல போகணும்னு அவசியம் கிடையாது. நீங்க இருநூத்தி இருபது எடுத்தீங்கன்னா அவர் பணம் கட்டி எங்கேயாவது ஒரு இடத்துல டாக்டர் சீட் வாங்கிடுவார். ஆனா அதை கூட எடுக்க முடியாத ஒரு ஆளுக்கு வந்து நீங்க கழுத்துல ஸ்டெத்தாஸ்கோப் பார்த்து நான் நாளைக்கு காய்ச்சல்னு போய் அவங்க கிட்ட மருந்து வாங்கி நான் சாவறதா, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். படிப்பை கூட ஸ்ட்ரீம்லைன் செய்து கொடுத்தது வந்து பாஜக அரசு தான். அது இப்ப இருக்கக்கூடிய பாஜக அரசு பத்து வருஷமா தான் இந்த படிப்பை கூட ஸ்ட்ரீம்லைன் செஞ்சு வச்சிருக்கோம். மத்தபடி எல்லாம் நீங்க இந்த மனோ தங்கராஜ் சொல்ற மாதிரி திராவிடம் வளர்த்தது, அது வளர்த்தது, இது வளர்த்ததுன்னா முன்ன அவங்க திராவிடம் வளர்த்த யாராவது ஒருத்தர் ஐபிஎஸ் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அவர் பேச, அவர் குடும்பத்திலேயோ திமுகவினுடைய முதல் குடும்பத்திலேயோ இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய குடும்பத்திலேயோ யார் ஐபிஎஸ் ஆனாங்க, யாரை வந்து இந்த திராவிடம் ஐபிஎஸ் ஆக்குச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மனோ தங்கராஜ் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வார்த்தை பேசட்டும் மேடம்.